Hi friends, welcome to Akshaya.com. எப்பவும் ஒரே மாதிரி சட்னி சாம்பார் செஞ்சு அலுத்து போச்சுன்னா வெறும் 10 நிமிஷத்தில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய நல்ல காரசாரமான ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். இது ஒன்று இருந்தால் போதுங்க. இட்லி, தோசை, மதியம் சாதம், நைட்டு சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்ல பக்காவான பொருத்தமான ஒரு சைடிஷ்ஷாக இருக்கும். வாங்க செய்யறதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கங்க. கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கங்க. நல்ல மணமாக ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்து இப்போ பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சு செவந்து வரட்டும். இப்போ இதோட ஒரு 10 உரிச்ச பூண்டை ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்கங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து லைட்டாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கினீங்கன்னா போதும். இப்போ இதோட 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து வதக்கிக்கங்க. உப்பு சேர்த்து வதக்கிறப்ப வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். நல்லா வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு இது மாதிரி வதங்கி வந்ததும் இதோட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. தனி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கங்க. உப்பு ஏற்கனவே சேர்த்துருக்கோம், கடைசியாக பத்தாட்டி சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாலாம் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதோட ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் புளியை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேங்க. அந்த புளியை நல்லா கரைச்சி 1 கப் அளவுக்கு ஊற்றிக்கங்க. கூடவே 1 கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணீர். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்காவோ தண்ணியாவோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணீர் பார்த்து சேர்த்துக்கங்க. நான் 1 கப் அளவுக்கு தான் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த டைமில் உப்பு பத்தாட்டி நீங்கள் சேர்த்து கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுடுங்க. மூடி வச்சு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா போதும். வெங்காயம்லாம் வெந்து நல்லா சாஃப்டாக நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். நல்லா கம கமன்னு காரசாரமான சுவையான வெங்காயக்கறி ரெடி ஆகிடுத்து. இப்போ இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் நறுக்கி சேர்த்து கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி சுட சுட பரிமாறலாம். இதை ஒன்றை மட்டும் நீங்கள் காலையில் செஞ்சிட்டிங்கன்னா போதும். இட்லி, தோசை, மதியம் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். நைட்டு சப்பாத்தி, பரோட்டா, ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக அருமையாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ஈஸியான வெங்காயக்கறி ரெசிப்பியை இதே மாதிரி இதே அளவுகளோட
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.